ஏன் தம்பி என்ன கஷ்டமா இருக்கு? என்ன உடம்பு உடம்பு சரியில்லை? என்ன பாச்சு?
இல்ல, எனக்கு ஒண்ணுன்னா கூட நான் தாங்கிக்கிடுவேன். இந்த ஜான் ஜெபராஜ் அண்ணனை பத்தி என்னெல்லாமோ சொல்றாங்க.
அதாவது அவர் தப்பு பண்ணாரா இல்லையான்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு அன்னைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு அந்த யூடியூப்ல, அவனை தூக்கில போடுங்கள், தூக்கில போடுங்கள், எப்பா பெரிய பரிசுத்தவான் எல்லாரும் இருக்கிறாங்க. என்ன கேட்டா யாருமே இங்க நல்லவன் கிடையாது. ஆண்டவருக்கு வேற பிதா ஒருவர் தானே நல்லவன் உலகத்துல இல்லைன்ட்டு எல்லாரும் அங்க நல்லவன் நாட்டு ஒருத்தரும் இல்லை. என்ன கேட்டா பணத்துக்காக ஊழியம் பண்ற எல்லாருமே வேஸ்ட். ஆண்டவர் சொல்றார், இலவசமா பெற்றிருக்கா, இலவசமா கொடுக்கணும்.
இலவசமா கொடுங்க.
யார் இலவசமா பெற்றிருக்கா? ஆண்டவர் தந்திருக்காரு. இந்த பணத்துக்காக யார் ஊழியம் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாம் இதே கிடையாது. மொத்தத்துல காணிக்கை பெட்டி சர்ச்சில் எந்த ஆளெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்கள என்ன கேட்டா அவங்களுக்கு ஒரு பொழைப்பு தான், இது கிடையாது. அப்ப அவங்க யாருமே அவரை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி எனக்கு இருந்தில்லை. அப்படி ஒருத்தர் பேசுறான்னா அவன் ஒரு நல்ல மனுஷனா இருந்தானா, உண்மையாட்டி ஆண்டவருக்கு ஊழியம் பண்ற ஒருத்தர் இருந்தானா அவரை பத்தி தப்பா பேச மாட்டான். யாரை பத்தியும் தப்பா பேச மாட்டான். அவரங்களை குற்ற மற்றவர்களை குற்ற குற்றவாளியா சுமக்கிறதுக்கு நீ யாரு? இதை மொத்தத்துல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து அப்படி செய்யாது.